I don't want to use an example of Hiroshima. I don't want to use
Iran மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலை இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானின் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி மீது நடத்தப்பட்ட அணுகுண்டு தாக்குதலுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒப்பிட்டு பேசியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் அந்நாட்டின் அணுசக்தி திறன்களை முழுமையாக அழித்துவிட்டதாகவும் அணுசக்தி திட்டத்தை பல தசாப்தங்களுக்கு பின்னுக்கு தள்ளிவிட்டதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் உறுதியாக தெரிவித்துள்ளார்.
billions of dollars trying to do this.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்காவின் தாக்குதல் தான் காரணம் என்றும் ட்ரம்ப் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஜப்பான் மீது அமெரிக்கா நடத்திய அணு ஆயுத தாக்குதல்களை குறிப்பிட்டு பேசிய ட்ரம்ப், ஹிரோஷிமாவை ஒரு உதாரணமாக நான் கூற விரும்பவில்லை.
I don't want to use an example of Hiroshima.
ஆனால் Hiroshima மற்றும் Nagasaki மீது நடத்தப்பட்ட தாக்குதல் போரை முடிவுக்கு கொண்டு வந்தது.
I don't want to use an example of Nagasaki.
இரான் இஸ்ரேல் இடையே நடைபெற்ற போரையும் தாக்குதல் நடத்தி நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம் என்று தெரிவித்தார். நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை என்றால் இரு நாடுகளுக்கும் இடையேயான போர் முடிவுக்கு வந்திருக்காது என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க தாக்குதல் குறித்து வெளிப்படையாக கருத்து தெரிவிக்காத இரான் பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் நடத்திய தாக்குதலால் குறிப்பிடத்தக்க சேதங்கள் ஏற்பட்டுள்ளதை ஒப்புக்கொண்டுள்ளது. இருப்பினும் ஈரானில் ஏற்பட்டுள்ள முழுமையான பாதிப்பு குறித்து இதுவரை வெளிப்படையான தகவல்கள் இன்னும் வெளிவரவில்லை.